எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் பத்திரமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு பலப்படுத்தும்படி நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ரூத் 1வது அதிகாரம் 21வது வசனம். நான் நிறை உள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார் என்று சொல்லி நகோமி சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நான் நிறைவுள்ளவளாய் போனேன், எனக்கு நல்ல கணவர் இருந்தார், நிறைவுள்ளவளாய் போனேன். பிள்ளைகள் இருந்தார்கள், நிறைவுள்ளவளாய் இருந்தேன். ஆசீர்வாதங்கள் இருந்தது, நிறைவுள்ளவளாய் இருந்தேன். எல்லா காரியத்திலும் கர்த்தர் சகல ஆசீர்வாதங்களை கொடுத்திருந்தார். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து கசந்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஒரு காலத்தில் நீங்களும் சொல்லலாம், பிரதர் நாங்கள் ஒரு காலத்தில் நல்லா இருந்தோம் பிரதர், நல்ல சம்பாத்தியம், எங்கள் வீட்டில் ஒரு குறையும் இருக்காது, எங்கள் அப்பா இருக்கும்போது, எங்கள் அம்மா இருக்கும்போது, என் சொந்தக்காரங்க இருக்கும்போது இப்படி இருந்தோம், அப்படி சாப்பிட்டோம் என்று சொல்லி பல காரியங்களை நாம் சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விதமான இழப்புகள், எல்லா விதமான தோல்விகளையும் அவர் நன்மையாய் மாறப்பண்ணி உன்னை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நான் நிறைவுள்ளவளாய் இருந்தேன், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு குறைவும் இல்லாதபடி வாழ்ந்த நாட்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் திரும்பி வரும் பொழுதோ வெறுமையாய் திரும்பி வரச் செய்தார் என்று சொல்லி புலம்பி கூட இன்றைக்கு ஒரு வேளை உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ குறைவுகள் இருக்கலாம். நல்லா தான் பிரதர் என் வாழ்க்கை இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் குறைவுகள் வந்துருச்சு. நல்லா இப்படி அமையணும்னு நினச்சேன், குறைவுகள் வந்துருச்சு. சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன், குறைவுகள் வந்துருச்சு. இப்படி நீங்கள் யோசிக்கலாம். உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசுவால் மாற்ற முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எந்த இடத்தில் அப்பா இல்லையோ அதே இடத்தில் அப்பாவாய் இருப்பார். எந்த இடத்தில் கணவன் இல்லையோ அதே இடத்தில் கணவனாய் இயேசு இருப்பார். எந்த இடத்தில் பிள்ளைகள் இல்லையோ அதே இடத்தில் பிள்ளையாய் இயேசு வருவார். எந்த இடத்தில் அம்மா இல்லையோ அதே இடத்தில் அம்மாவாய் இயேசு வந்து நிற்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கைவிடாத ஒரு தெய்வத்தை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாற்ற வேண்டுமே ஆனால் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மகிமையிலே அல்ல, மகிமையாய் அவர் நிறைவேற்றுவாராம். மகிமையிலே என்று சொல்லுவது சரியான மொழிபெயர்ப்பு அல்ல, அதை அவர் மகிமையாய் மாற்றுவார். உன் குறைவுகள் எல்லாவற்றையும் அவர் எப்படி நிவர்த்தி செய்வாராம், எப்படி தீர்த்து வைப்பாராம்? மகிமையாய் செய்கிற தெய்வம், ஆச்சரியமாய் செய்கிற தெய்வம், உன்னை சந்தோஷத்தினால் நிரப்பக்கூடிய அளவிற்கு ஆச்சரியமாய் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இழந்தவைகள் எல்லாவற்றையும் திருப்புவீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் குறைவோடு இருக்கிறார்களோ அத்தனை குறைவிலும் பரிசுத்த ஆவியானவர் நிறைவாய் ஊற்றப்படும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தடைகள் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். பலத்தின் மீது பலனை கர்த்தரை கட்டளையிடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.